டெல்டா மாவட்டங்களில் ஹைட்ரோ கார்பன் எரிவாயு ஆய்வு திட்டங்களுக்கான தடையின்மை சான்று குறித்த மூன்று முக்கிய கேள்விகளை நாடாளுமன்றத்தில் சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்ற அமைச்சகத்திற்கு மயிலாடுதுறை எம்பி சுதா எழுப்பியிருந்தார். அந்த மூன்று கேள்விகளுக்கும் மத்திய அரசின் வனம் மற்றும் காலநிலை மாற்றம் துறையின் மாநில அமைச்சர் கீர்த்திவர்தன் சிங் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி பதில் அளித்துள்ளார் எழுத்துப்பூர்வமாக. அதனை பார்ப்போம். காவிரி டெல்டா மாவட்டங்களில், குறிப்பாக மயிலாடுதுறை மற்றும் தஞ்சாவூரில் ஹைட்ரோ கார்பன் திட்டங்களுக்கு கடந்த ஐந்து ஆண்டுகளில் அளிக்கப்பட்ட சுற்றுச்சூழல் அனுமதிகளின் எண்ணிக்கை குறித்த கேள்விக்கு அமைச்சர் தந்த பதிலை பார்ப்போம். காவிரி டெல்டா மாவட்டங்களில், குறிப்பாக மயிலாடுதுறை மற்றும் தஞ்சாவூரில் ஹைட்ரோ கார்பன் திட்டங்களுக்கு சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்றம் அமைச்சகத்தால் கடந்த ஐந்து ஆண்டுகளில் புதிய சுற்றுச்சூழல் அனுமதி எதுவும் வழங்கப்படவில்லை. இருப்பினும் சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்றம் அமைச்சகத்தால் கடந்த ஐந்து ஆண்டுகளில் மூன்று திட்டங்களுக்கு சுற்றுச்சூழல் அனுமதி செல்லுபடியை நீட்டித்துள்ளது. இரண்டாவது கேள்வியாக, கடந்த ஐந்து ஆண்டுகளில் மேற்கண்ட மாவட்டங்களில் ஹைட்ரோ கார்பன் அல்லது எரிவாயு ஆய்வு திட்டங்களுக்கு தடையில்லா சான்றிதழ் அல்லது சுற்றுச்சூழல் அனுமதி பெற நிலுவையில் உள்ள விண்ணப்பங்களின் விவரங்கள் மற்றும் இடங்களின் பட்டியல் மற்றும் அனுமதி கோரிய நிறுவனங்கள் குறித்த இரண்டாவது கேள்விக்கு அமைச்சர் அளித்த பதிலை பார்ப்போம். கடந்த ஐந்து ஆண்டுகளில் பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது தேதியிட்ட சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்றம் அமைச்சக அறிவிப்பின்படி பி டூ வகையின் கீழ் ஹைட்ரோ கார்பன் திட்டங்களுக்கு சுற்றுச்சூழல் அனுமதி கோரும் பின்வரும் மூன்று முன்மொழிவுகள் தமிழ்நாடு மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையத்தில் நிலுவையில் உள்ளன. முதலாவதாக, ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள இருபது எண்ணிக்கையிலான ஆய்வுக் கிணறுகளை தோண்டுவதற்கான ஓஎன்ஜிசியின் முன்மொழிவு. இரண்டாவதாக, தமிழ்நாட்டில் நாகப்பட்டினம் மற்றும் கடலூர் மாவட்டங்களின் கடற்கரையிலும் வங்காள விரிகுடாவில் புதுச்சேரியின் காரைக்கால் மாவட்டத்திலும் அமைத்துள்ள எம்எஸ் வேதாந்தா லிமிடெட் நிறுவனத்தின் முன்மொழிவு. மூன்றாவதாக, தமிழ்நாட்டில் கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களின் கடற்கரையில் மற்றும் யூனியன் பிரதேசமான புதுச்சேரி வங்கக்கடலில் அமைத்துள்ள வேதாந்தா லிமிடெட் நிறுவனத்தின் முன்மொழிவு. மூன்றும் நிலுவையில் உள்ளதாக தெரிவித்துள்ளார். மூன்றாவது கேள்வியான, டெல்டா மாவட்டங்களை தமிழக அரசின் சிறப்பு வேளாண் மண்டலமாக அறிவித்துள்ள நிலையில் டெல்டா மாவட்டங்களை பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிக்கவும் எண்ணெய் மற்றும் எரிவாயு ஆய்வு திட்டங்களை தடை செய்யவும் ஏதேனும் மத்திய கொள்கை உள்ளதா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதற்கு அமைச்சர் சொன்ன பதிலை பார்ப்போம். சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்ற அமைச்சகம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறின் விதிகளின் கீழ் சிறப்பு பாதுகாப்பின் தேவையை நிவர்த்தி செய்ய சில பகுதிகளை மாநில அரசின் முன்மொழிவுகளின் அடிப்படையில் சுற்றுச்சூழல் உணர்திறன் மண்டலம் அல்லது சுற்றுச்சூழல் உணர்திறன் பகுதி என அறிவிக்கிறது. தமிழக அரசிடமிருந்து அத்தகைய முன்மொழிவு எதுவும் அமைச்சகத்தில் பெறப்படவில்லை. மேலும் இந்தியாவில் ஹைட்ரோ கார்பன்களின் ஆய்வு மற்றும் உற்பத்தியானது எண்ணெய் வயல்களின் ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாடு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது ஆகியவற்றால் நிர்வகிக்கப்படுகிறது. இவ்வாறு அவர் பதிலளித்துள்ளார். எம்பி சுதாவின் மூன்று கேள்விகளுக்கும் மத்திய சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்றத்திற்கான மாநில அமைச்சர் கீர்த்திவர்தன் சிங் இவ்வாறு பதில் தெரிவித்துள்ளார். தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.